வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பாலாஜி அலைஸ் bhavishyamaarg குரு வணக்கத்துடன் இன்னைக்கு டாபிக் உள்ள போவோம். சரி, இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக்கு முன்னாடி பழைய வீடியோவில், அதாவது ஒரு 5 கோடி ரூபாய் ஒரு மாதத்திற்கு டேர்ன் ஓவர் பண்ணார் அப்படின்னு சொன்ன அந்த வீடியோவில் ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். சுக்கரதச சனி புக்தியிலையும் சுக்கரதச புதன் புக்தியிலையும் அவருக்கு என்ன நடந்தது அப்படின்னு. ஓகே, ஸோ அவருடைய அந்த கேள்விக்கு உண்டான பதில் சுக்கரதச சனி புக்தி, சுக்கரதச புதன் புக்தி, இந்த ரெண்டு அமைப்பிலையும் பார்த்தீங்கன்னா அவருடைய தொழில் பண்ணக்கூடிய தொழில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தொழிலில் ஸ்லைட்டாக வீழ்ச்சி. ஓகே, எதன் ரீதியாக வீழ்ச்சி அப்படின்னா, இந்த பிஸ்னஸ் கவர்மெண்ட் கான்ட்ராக்ட்ஸை நாங்கள் அதில் விட்டுடலான்னு நினைக்கிறோம். என்ன சரியா பேமெண்ட் வரலையா என்ன அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஸோ விட்டுடலான்னு நினைக்கிறோம். அண்ட் ரெண்டாவது, 5 கோடி ரூபாய் டேர்ன் ஓவர் பண்ணணும்னா ஒரு மந்த்லி இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு இருக்கணும். அந்த மந்த்லி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு கடன் வாங்கி தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. It's a big business. So அப்போ அந்த 5 கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு 70 லட்சம் ரூபாய் ஒரு மாதத்திற்கு மட்டுமே அவர் இது பண்ணுறார், இஎம்ஐ கட்டுறார். 70 lakhs ஒரு மாதத்திற்கு இஎம்ஐ கட்டுறார். அது எப்போ ஆரம்பிச்சுது? நான் சொன்ன பதில், அந்த ஜாதகத்தை எடுத்த உடனே, சார் சுக்கிரதசை நல்ல தசை, உங்களுக்கு அற்புதமான தொழிலில் வளர்ச்சியை கொடுத்துருக்கும். ஆனால் அந்த ரெண்டு புக்தி, சுக்கிரதச சனி புக்தி மற்றும் சுக்கிரதச புதன் புக்தி, கொரோனா 2020க்கு அப்புறம் 2020க்கு பின்னாடி 21லேருந்து வீழ்ச்சியாகத்தான் இருக்குது உங்களுக்கு. மறுபடியும் ரீகெயின் ஆறுது. இந்த புதன் புக்தி முடிஞ்ச உடனே தான் ரீகெயின் ஆகும் உங்களுக்கு. அந்த அமைப்புகள் ரீகெயின் ஆகும். புதன் புக்தி முடிகிற வரைக்கும் இல்லை அப்படின்றத சொன்னேன். ஸோ இந்த அமைப்புகள் என்னன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். என்ன சொன்னேன், என்ன காரணம்? நீங்கள் பல பேர் பல கமெண்ட்டை போட்டிருப்பீங்க. ஓகே, இது இதனால் காரணம், மனைவியுடன் தகராறு, அப்பாவுடைய பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனையில் போட்டிருப்பீங்க. ஆனால் உண்மையான காரணங்கள் என்னவாக இருக்கும்? அதாவது இதுக்கு என்னென்னா, பதில் நானே சொல்லிட்டேன்னால் அது இப்படி இருக்கும், அது அப்படி இருக்கும், இது இதனால் இருக்கும், அதனால் இருக்கும்னு சொன்னால் கமெண்ட் வரும். ஆனால் கேள்வி கேட்கும்போது அந்த கமெண்ட்டுக்கு ஆன்சர் சரியாக வருதான்றது தான் இங்கே இருக்கக்கூடிய தன்மை. சரியா? ஸோ அதனுடைய அமைப்புகள் மிக சரியாகத்தான் இருக்குது. மகாதன யோகம் அப்படிதான் வேலை செய்யும் அப்படின்றது. சரியா? சரி, இன்னைக்கு பார்க்க போகிற ஜாதகம் என்ன? இன்னைக்கு ரொம்ப உண்மையிலேயே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஜாதகம். நான் பொதுவாகவே என்கரேஜ் பண்ண மாட்டேன், உங்களுக்கு தெரியும். யாரையுமே பதில் சொல்லாதீங்க. கேள்வி முதல்ல ஒரு ஜாதகத்தை கொடுத்துட்டா கம்முன்னு இருங்க, கேட்காதீங்க. முதல்ல give them 5 minutes to 10 minutes time. அந்த ஜோதிடருக்கு ஒரு 10 நிமிஷம் அவகாசம் கொடுங்க. அந்த ஜாதகத்தை அனலைஸ் பண்ணி முதல்ல அவங்க பலன் சொல்லட்டும்.
சொல்லட்டும். அதுக்கப்புறமா என்ன வந்து அதில் எது கரெக்டாக சொன்னார் எது தப்பாக சொன்னார்ன்றதை பொறுத்து, சார் இது நீங்கள் தப்பாக சொல்லிட்டீங்க, இந்த மாதிரி எனக்கு நடக்கலை, இல்லை நீங்கள் சொன்னது ரொம்ப சரியாக சொல்லியிருக்கீங்க, இப்போ எனக்கு என்ன நடக்குது, அதுக்கு இப்போ என்ன நடக்குதுன்றதையும் சரியாக சொல்லிட்டீங்க, அடுத்தது சொல்லுங்க அப்படின்னு கேட்கலாம். ஒரு கலந்துரையாடலாக இருக்கணும். நீங்களே போய் எல்லாத்தையும் வளரக்கூடாது, புரியுதுங்களா? இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எல்லா ஜாதகருக்கும் இது, எந்த ஜோதிடராக இருந்தாலும் நீங்கள் அப்படி தான் செய்யணும். இதுதான் உண்மை. அப்போ தான் அந்த ஜோதிடருடைய மேதமை என்னன்றது உங்களுக்கு புரியும். சரி, இந்த ஜாதகர் வந்த உடனே, சார் நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும் சார், கண்டிப்பாக ஒன்று சொல்லணும் சார், முன்னாடியே சொல்லிடுறேன் சார், வேண்டாம் வேண்டான்னு. சார் கட்டாயம் நான் சொல்லியே தீரணும் சார், எனக்கு கண்டிப்பாக சொல்லியே தீரணும் சார் அப்படின்னாரு. சார் என்ன விஷயம் சார், நீங்கள் வந்து எனக்கு தயவு செஞ்சு எதையும் சொல்லிடாதீங்க, நீங்கள் சொல்கிறதுனால வந்து எனக்கே அது பிடிக்காது அப்படின்னு. இல்லை சார் ப்ளீஸ் நான் சொல்லிடுறேன் அப்படின்னாரு. சரி போங்க சொல்லுங்கள், நீங்கள் காசை கொடுத்துட்டீங்க, என்ன பலன் சொல்கிறதுக்கு எனக்கு வந்து ஒத்துக்க, எனக்கு என் மனசாட்சி எனக்கு ஒத்துக்கல, நீங்கள் காசை கொடுத்துட்டீங்க, சரி சொல்லுங்கள் சார். இந்த அஷ்டம சனியில் தான் சார் நான் நல்லா இருந்தேன், எப்படின்னு சொல்லுங்கள் சார். எனக்கு சிரிப்பு தான் வந்தது உண்மையிலே. இந்த அவர் சொன்ன சார், இந்த அஷ்டம சனியில் தான் நான் நல்லா இருந்தேன், எப்படின்னு சொல்லுங்கள் சார் அப்படின்னாரு. சரி, இதோ ஜாதகம் உங்களுக்கு வருது, அஷ்டம சனியில் நன்றாக இருந்தேன். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்வேன், ஒரு ஜாதகத்தை எடுத்த உடனே எந்த ஜோதிடர் உனக்கு அஷ்டம சனி நடக்குது, நீ நல்லா இல்லை, உனக்கு ஜென்ம சனி நடக்குது, நீ நல்லா இல்லை அப்படின்னு சொல்கிறாருன்னா karma அந்த ஜாதகத்தை ஜோசியர் கணிக்கவே இல்லைன்னு அர்த்தம். கண்டிப்பாக கணிக்கலை, இதுதான் உண்மை, ஹார்ட் ரியாலிட்டி. என்ன பண்ண முடியும்? ஒரு 2.5 வருஷம் கோச்சாரம் உங்களுடைய ஜாதகத்தை மட்டுமே வைத்து செய்யும்ன்றதெல்லாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது. சரியா? சரி, இந்த ஜாதகம். அதுக்கப்புறம் அவர் வந்து இந்த ஜாதகத்துக்கு நான் பலன் சொன்னது அதையும் சொல்லிடுறேன். லக்னம் வந்து 7 டிகிரியில் இருக்குது, லக்னத்திலேயே ராகு, சுக்கிரன் 28 டிகிரி, ஞாபகம் வச்சுக்கோங்க. ராகு 7 டிகிரினா இங்கே கேதுவும் 7 டிகிரி. சனி செவ்வாய் 21 10, பௌர்ணமி சந்திரன் 6 டிகிரி 10 டிகிரி.
ஸோ ஒரு சில பேர் இந்த பௌர்ணமி சந்திரனை பார்த்த உடனே கண்ணு விரிஞ்சிரும். ஆஹா, பௌர்ணமி சந்திரனால தான் அவருடைய அஷ்டம சனி நல்லா இருந்துன்னு சொல்லிட்டு மாற்றிப்பாங்க. ஜாதகத்தையே கணிக்க மாட்டாங்க. ஐயோ பரிதாபமாக இருக்கு. திருச்சியில் பிறந்த ஜாதகர், இவருக்கும் தற்சமயம் நடப்பது சுக்கிரதசை 2009லிருந்து 2029 வரைக்கும். இவர் நல்லா இருந்தேன்னு சொன்னார் பார்த்தீங்களா, அந்த காலகட்டத்தில் சுக்கிரதசை சனி புக்தி 2022லிருந்து 8/2025 வரைக்கும் சுக்கிரதசை சனி புக்தி. ஓகேயா, இதான் ஜாதகம். ஸோ அப்போ நிறைய பேர் இங்கே நீங்கள் எப்படி எடுப்பீங்க, பௌர்ணமி சந்திரனாக இருக்குது, அட்டாட்டா செம்ம தக்க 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 ஜாதகம் மின்னுது பௌர்ணமி சந்திரன். அதெல்லாம் அந்த பௌர்ணமி சந்திரனை பார்த்தாலே கண்ணு விரிஞ்சிருது 10 பேருக்கு, அது ஏன்னு தெரில. ஸோ இந்த இடத்துல இருக்குது, அட்டகாசமாக இருக்குது ஜாதகம். ஸோ அதனால தான் பௌர்ணமி சந்திரனால தான் இவருக்கு வந்து அஷ்டம சனி நல்லா இருந்தது அப்படின்னு ஒரு உருட்டை உருட்டி விடுவாங்க. தாயத்தை போட்டு வருதா உழுதா பார்ப்போம் அப்படின்னு. பட் அதனுடைய அமைப்புகள் வேறு. இந்த ஜாதகத்துக்கு நான் ஆரம்பித்த விதமே வேறு. சார் சுக்கிரதசை உங்களுக்கு நடக்குது, அவர் வேறு எதுவும் சொல்ல, இந்த அஷ்டம சனியில் தான் நான் நல்லா இருந்தேன் சார் அப்படின்னார். நான் அதுக்கு வரேன் சொல்கிறேன் சார், காரணம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த ஜாதகத்துக்கு ஆரம்பித்த விதமே, சார் 2009 சுக்கிரதசை ஆரம்பித்ததுலேருந்து நீங்கள் நோய் அமைப்பில் பாதிக்கப்பட்டிருக்கீங்க. அதான் சொன்னேன், நோய் அமைப்பில் நீ நல்லா இல்லை நான் சொல்ல மாட்டேன், சொல்லவே மாட்டேன். ஒரு தசை 20 வருஷம் தசை உனக்கு நல்லா இருக்கும், 20 வருஷம் தசை நல்லா இல்லை, இந்த புக்தி நல்லா இருக்கும், இந்த புக்தி நல்லா இல்லை நான் சொல்ல மாட்டேன், கண்டிப்பாக சொல்ல மாட்டேன். இன்னொரு விதத்தில் இந்த சுக்கிரனும் செவ்வாயும் பரிவர்த்தனை 6ஆம் வீட்டு பலனையும் லக்ன பலனையும் 7ஆம் வீட்டு வழியாக செயல்படுத்துது அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஏன்? வந்திருப்பவர் ஜாதகருக்கு jothidam தெரியுன்ற அவசியம் இல்லை. புரியுதுங்களா? ஜோசியம் தெரிஞ்சவங்களாக இருந்தால்தான் லக்னத்துடைய பலன் என்ன, 1ஆம் வீட்டு பலன் என்ன, 6ஆம் வீட்டு பலன் என்ன அப்படின்றது, ஆதிபத்தியங்கள் என்ன அப்படின்றதை 7ஆம் வீட்டு வழியாக செய்யும். ஏன்னா இப்போ ட்ரெண்டிங் அப்படி தான் இருக்குது. உண்மையிலேயே சொல்கிறேன், 2 11ஆம் வீட்டு ஆதிபத்தியத்தை அமர்ந்த இடம் 10ஆம் இடத்திலிருந்து செய்யும்.
பாருங்கள் நீங்கள் எப்படி இருந்தீங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அது வந்து மிக மிக தவறான அணுகுமுறை. அது வந்து எல்லாருக்கும் ஒத்து வராது. அது ஓரளவுக்கு ஜோசியம் தெரிஞ்சவங்களுக்கு தான் ஒத்து வரும், எல்லாருக்கும் ஒத்து வராது ஓரளவுக்கு. அப்போ கூட அந்த ஜாதகரே அவர் வாயிலேருந்தே ஆமாம் சார் நான் நல்லா இல்லை அப்படின்றவர். இந்த பாரு நான் சொல்லிட்டேன் பற்றியா, நல்லா இல்லை நீ, இது தவறு. அதனால தான் நான் அந்த தவறு நான் ஒரு நாளும் செய்ய மாட்டேன். தப்பானா தப்பாயிட்டு போட்டுமே, என்ன போ. 10 ஆதிபத்தியம் இருக்கும் 6ஆம் வீட்டுக்குள்ளே. 2ஆம் வீட்டு பலனையும் 7ஆம் வீட்டு பலனையும் 10ஆம் வீட்டு வழியாக செய்யும் சொல்ல மாட்டேன். 2ஆம் வீட்டு ஆதிபத்தியத்தையும் 7ஆம் வீட்டு ஆதிபத்தியத்தையும் 10ஆம் வீட்டு வழியாக செய்யும் சொல்ல மாட்டேன். எனக்கு குடும்பம் போயிருச்சு சார், பத்தியா 10ஆம் வீட்டு வழியாக கர்மம் பண்ணிடுச்சது, குடும்பத்தை கர்மம் செய்து விட்டது சொல்ல மாட்டேன், சொல்லக்கூடாது. அது ஜோசியர் டு ஜோசியர் பேசிக்கக்கூடிய ஒரு மொழி, ஒரு ஜோதிடர் இன்னொரு ஜோதிடர்கிட்ட பேசிக்கக்கூடிய ஒரு மொழி. 7ஆம் வீட்டு பலனையும் 2ஆம் வீட்டு பலனையும் 10ஆம் வீடு வழியாக செய்யும், ரெண்டாம் வீட்டு பலனையும் 11ஆம் வீட்டு பலனையும் 9ஆம் வீட்டு வழியாக செய்யும். இது ஜோதிடர் டு ஜோதிடர் பேசிக்கக்கூடிய ஒரு மொழி. இங்கே நான் சொன்னது நோய் பட்டிருக்கு சார் உங்களுக்கு, you are having problem, physically you are having problem, பரவாயில்ல சரி, நான் ஏன் இவருக்கு வேலை அல்லது தொழில் சம்பந்தமாக நான் எதுவுமே சொல்லலை, அதை நீங்கள் சொல்லுங்கள். இந்த ஜாதகத்துக்கு உண்டான கேள்வி, இந்த ஜாதகர் என்ன வேலை என்ன தொழில், வேலையா தொழிலா என்ன பண்ணுறார் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோவுடைய கேள்வியாக கூட வச்சுக்கோங்க. நான் ஏற்கனவே ஒரு 3 வீடியோ 4 வீடியோ எடுத்து வச்சுட்டேன். அதனால் அந்த வீடியோவில் என்னால் திரும்பி போய் ஆட் பண்ணிவிட்டு சொல்ல முடியாது. அதனால் இதை நீங்கள் சொல்லுங்கள், நான் என்ன பண்ணுறேன் பதில் சொல்லுங்கள், நான் கமெண்ட் செக்ஷன்லேயே அதை போட்டு பின் பண்ணி வச்சிடுறேன். இந்த ஜாதகர் இதுதான் பண்ணுறாருன்னு பின் பண்ணி வைக்கிறேன், இல்லை நான் ரிப்ளை பண்ணுறேன், I have no problems. சரியா? ஸோ அப்போ இந்த ஜாதகருக்கு நான் சொன்னேன் நோய் இல்லை பிரச்சனையில் இருக்குது சார். ஆமாம் சார், கடுமையான பிரச்சனை, ஒரே ஒரு விதமாக வந்து பிரச்சனை மேலே பிரச்சனையாக நோய் வருது, அடிவயிறு சம்பந்தமான பிரச்சனை வருது, நான் மறுபடியும் மறுபடியும் நோய் வருது சரியாகுது, நோய் வருது சரியாகுது, நோய் வருது சரியாகுது அப்படியான்னு சொன்னார். ஆமாம் சார், இந்த தசை உங்களுக்கு அப்படி தான் பண்ணணும். இதுதான் நான் சொன்ன பதில். ஆமாம், அது அப்படி தான் பண்ணும். ஏன்னா செவ்வாய் இங்கே சுக்கிரன் வந்து 28 டிகிரியில் உக்காந்துட்டுருக்க சுக்கிரனுக்கு சாரம் கொடுத்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதனாய், அந்த புதன் மாரகாதிபதினு சொல்லக்கூடிய குருவோட தொடர்பில் இருக்கார். கண்டிப்பாக உங்களுக்கு நோய் அமைப்புகள் தான் இருக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
அப்படின்றத அவர்கிட்ட ரொம்ப தெளிவாக சொன்னேன். அதுக்கப்புறமா ஏன் சார் சரியாகுது, நோய் வந்ததுன்னா எனக்கு சரியாகுதே, பயமாக இருக்குதே, சரியாகுதே ஏன் சார்? அதுக்கு காரணம் வந்து என்ன அப்படின்னா, உங்களுடைய அவரே லக்னாதிபதியாக இருக்கிறதுனாலையும் 6ஆம் வீட்டு பலனை 7ஆம் வீட்டில் அமர்ந்து லக்னத்தை தொடர்பு கொண்டு செய்கிறார். ஸோ 6ஆம் வீட்டு நோயை 7ஆம் வீட்டு அமைப்புகளில் உட்கார்ந்து நோய் அமைப்புகள் லக்னத்தை தொடர்பு கொள்வதாலும் அவரே லக்னாதிபதியாக இருக்கிறதாலும் பாதிக்கப்பட்டிருக்கார். ஏன்னா இந்த இடத்துல கேதுவும் சுக்கிரனும் கூட சேரவே இல்லை, அதையும் பார்த்துக்கணும். இந்த இடத்துல சுக்கிரனும் குருவும் சேர்ந்திருக்காங்க, அது தவறு. சுக்கிரன் 28 டிகிரி, குரு 6 டிகிரி. இந்த இடத்துல அதாவது பல பேர் என்ன நினச்சிக்கிறீங்கன்னா, சுக்கிரனும் குருவும் சேர்ந்துட்டா அந்த இடத்துல எந்த தசை நடக்குதோ அந்த தசைக்கு சுபத்துவம்னு நினச்சிக்கிறீங்க. தவறு, அது ரொம்ப ரொம்ப தவறு. இந்த இடத்துல மாரகாதிபதியின் தொடர்பை பெற்ற சுக்கிரனாகத்தான் 6ஆம் அதிபதியாகத்தான் செயல்படுவார். மாரகாதிபதியின் தொடர்பை பெற்ற 6ஆம் அதிபதி அப்படின்னு தான் செயல்படுவார். இன்னும் பத்தாக்குறைக்கு இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு சந்திர அதியோகமும் இந்த இடத்துல வந்துடும், அதுவும் தவறு. இந்த லக்னத்துக்கு 3ஆம் அதிபதி மாரகாதிபதி, முதல்ல அவர் அவ்வளோ பவரெலாம் இருக்கக்கூடாது, அவ்வளோ பவரில் இருக்கக்கூடாது. இந்த லக்னத்திற்கு இவர் வந்து மறையணும். ராசிக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரன் நல்லவன் கிடையாது. லக்னத்துக்கு மட்டும் பார்க்கக்கூடாது, ராசிக்கும் பார்க்கணும். நின்ன வீட்டுக்கு அவரே 12ஆம் அதிபதி ஆயிடுறார், 7 12ஆம் அதிபதி. ஸோ அப்போ இங்கே என்ன நடக்குது? பாதிப்புகள் கண்கூடாக தெரியுது. ஓகே, ஸோ இந்த அமைப்புகள் தான் இருக்கிறதுலே முக்கியம். சரி, என்ன நடந்தது இவருக்கு? சுக்கிர சனி, நான் நல்லா இருந்தேன்னு சொன்னார் சார். இத்தனை வருஷம் 2009லேருந்து 22 வரைக்கும் நான் விட்டு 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 மறுபடியும் இன்னொன்று சொல்லிடுறேன். இவர் மாத்திரை எதுக்கு சாப்பிட்றாருன்னு நினச்சிருக்கீங்க? மற்ற விஷயத்துக்கு உடல் நல பிரச்சனைகள் மாத்திரை சாப்பிட்றான்ற ஒன்று, மனம் ரீதியாக மாத்திரை சாப்பிட்றார். சார் நான் வந்து தூக்கம் வராமல் மாத்திரை சாப்பிட்றேன், ஒரு பக்கத்தில் டாக்டர் கொடுத்துருக்காரு. மனம் வந்து கொஞ்சம் சரி. பௌர்ணமி சந்திரனாக இருக்கும்போது ஏன் மனதை கெடுக்கிறார்? யோசிக்கணும். பௌர்ணமி சந்திரனாக இருக்கும்போது ஏன் மனதை கெடுக்கிறார்? அதை யோசிக்கணும். ஏன்னா மனோகாரகன்ல அவர் மனதை கெடுக்கிறார். ரொம்ப மனம் வந்து அவ்வளோ இதுவாக இருக்குது சார், அதுக்காக நான் மாத்திரை சாப்பிட்றேன் டாக்டர்கிட்ட போய். இந்த ஜென்ம சனி அஷ்டம சனி எனக்கு ஆரம்பித்த காலகட்டத்திலேருந்து சார் நான் மாத்திரையை விட்டேன் சார், நல்லா இருக்கேன் சார். அதுவும் இல்லாத இந்த அஷ்டம சனியில் தான் அந்த ஒரு 2.5-3 வருஷத்துக்குள்ளே, 2.5 வருஷத்துக்குள்ளே ஒரு 7-8 லட்சம் ரூபா நான் வந்து ஸ்டாக் மார்க்கெட் ஷேர் மார்க்கெட்டில் சம்பாதிச்சேன் சார். எப்படி சார் முடிஞ்சது? எப்படி சார் சாத்தியம்? அஷ்டம சனி எனக்கு எப்படி சார் கொடுத்தது?
சார் லக்னம்லாம் நம்ம ஏன்னா இங்கே லக்னத்தை எப்படி வேணாலும் தவறாக போட்டுக்கிட்டாலும் ராசி மாறாதில்ல, அஷ்டம சனியோ ஜென்ம சனியோ மாறாதில்ல. நான் இதுதான் சொல்கிறேன், தசாபுக்திகளே மேன்மையை செய்யும். அஷ்டம சனி ஜென்ம சனியெல்லாம் தூக்கி குப்பையில போடுங்க. அந்த சமயத்தில் உங்களை தசாபுக்தி என்னன்றதை பாருங்கள், உங்களுக்கு என்ன நடக்குதுன்றது தெரியும், எதனால் பாதிக்கப்பட போறீங்கன்றது தெரியும். அந்த அஷ்டம சனியும் ஜென்ம சனியும் சிட்டெரும்பு கடித்தால் போல் இருக்கும், ரொம்ப மோசமாக இருந்தால். அதுக்கு நான் ஒரு விதியே கொடுத்துருக்கேன். அஷ்டம சனியில் என்ன பாதிப்புகள் எப்படி பாதிப்புகள் வரும் அப்படின்றதுக்கு ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன், அதை போய் பாருங்கள். இந்த கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் பிளேலிஸ்ட் இருக்கும், அந்த பிளேலிஸ்ட்டுக்குள்ளே இருக்கும், போய் பாருங்கள். இந்த இடத்தில் சனி யார்? லக்னத்திற்கு 10ஆம் அதிபதி. லக்னத்திற்கு அவர் 10ஆம் அதிபதி. அந்த சனியோடைய புக்தி ராசிக்கும் 8ஆம் அதிபதி. நல்லா புரிஞ்சுக்கோங்க, ராசிக்கு 8ஆம் அதிபதி, லக்னத்திற்கு 10ஆம் அதிபதி உச்சமாகி உக்காந்துக்கிட்டு இருக்கார். ஸோ அப்போ அந்த உச்ச பலனை செய்தே தீரணும் அவர். பாபத்துவ பலம்ன்றது அந்த இடத்துல பாபத்துவம்னு எடுக்காதீங்க, உச்ச பலனை செய்தே ஆகணும் அவர். அதனால தான் ராசிக்கும் 8 அதிபதி, லக்னத்திற்கும் 6ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த சனி மறைமுக தனத்தை கொடுத்தார் ஷேர் மார்க்கெட்டில். புரியுதுங்களா? இதுதான் கணக்கு. மறைமுக தனத்தை கொடுத்தார் அப்படின்றது தான் இந்த ஜாதகத்தில் இருக்கிறது. ஸோ சுக்கிர தசை முடிஞ்சு அடுத்து சூரிய தசை எப்படி இருக்குன்னு கேட்டால் நல்லாயிருக்கும் சார். சூரிய தசை கவலைப்பட வேண்டாம், உங்களுக்கு அவர் 4ஆம் அதிபதி தான், நல்லா உட்காந்துக்கிட்டு இருக்காரு. இந்த நின்ன வீட்டுக்கு அவர் 8ஆம் அதிபதியாக இருந்தாலும் ராசிக்கு தனாதிபதியாக மாறிடுறார் அவர். ஓரளவுக்கு பெட்டராக இருக்கும். சூரிய தசையிலேருந்து உங்களுடைய நோயிலேருந்து வெளியில் வருவீங்க. இதுதான் ஜாதகம், jothidam. ஒரு ஜோதிட பலன் சொல்லும் பொழுது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ண உடனே ஹைப்புன்னு ஒரு பட்டன் வந்து அதை அழுத்திக்கங்க. அப்போ தான் ஹைப் ரீச்சஸ் ஆகும் மற்றும் அதுவே இன்னும் பாதி பேர் கொண்டு போய் சேர்க்கும். இல்லையா நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். உண்மையான கண்டென்ட்டு வெளியில் போகணும். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், உண்மையான கண்டென்ட்டு வெளியில் போகணும். ஓகே, அதை பண்ணுங்கள். இந்த ஜாதகத்தில் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? தயவு செஞ்சு கொடுத்த ஜாதகத்தில் முதல்ல பலனை சொல்லுங்கள். 12 டிகிரியில் இருக்குது ஒரு லக்னம்னா அந்த லக்னத்தை தவறுன்னு நினைக்கிறதே முதல்ல தப்பு. ஏன் தெரியுமா? ஒரு மைண்டு ஸ்டீரியோ டைப்பில் ஆயிடுச்சு. பிரெயின் எப்படி ஆயிடுச்சுன்னா, இல்லை இல்லை இந்த இடம் பாதிக்கப்பட்டதுனால இந்த இடம், அந்த பாதிப்புன்றதை நீங்கள் எப்படி எடுக்கிறீங்க, அங்கே தான் தவறு இருக்குது. இப்போது ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், நோய் வந்து வந்து சரியாகுது அப்படின்னா இந்த லக்னம் மகரமாக கூட இருக்கலாம். ஒரு உதாரணம் தான் சொல்கிறேன். இது 6ஆம் இடத்தோட பரிவர்த்தனை ஆகாமல் இருந்திருந்தால் நோய் வராதுன்னு நினச்சிங்கன்னா அதுவும் தவறு. கண்டிப்பாக நோயை கொடுப்பார். ஏன் கொடுப்பார்? அவரே 6ஆம் அதிபதியாக இருக்கார். நமக்கு ஒரு இடம் பாபத்துவமாக இருக்குது, பாபத்துவமாக இருக்கிறதுனால தான் அந்த இடத்தில் கெட்ட விஷயம் நடக்குது அப்படின்னு லக்னத்தை தயவு செஞ்சு மாற்றாதீங்க.
ஒரு கிரகம் நல்லதையும் செய்யும், அதே கிரகம் கெட்டதையும் செய்யும். லக்னாதிபதியே உங்களுக்கு கொடுப்பார், லக்னாதிபதியே கொல்லுவார். இதை எப்போன்றதை புரிஞ்சுக்கிறது தான் jothidam. புரியுதுங்களா? அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி நண்பர்களே.